சார்பாக வருகின்ற மே 5 வணிகர் தின மாநில மாநாடு, 42வது மாநில மாநாடு, வணிகர்களை பாதுகாக்கக்கூடிய மாநாடாக, வாழ்வாதாரத்தை இழந்ததிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் ஆய்வுக்கூட்டமான வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ஞானவேல் தலைமையிலே 15,000 பேர் அந்த மாநாட்டில் பங்கேற்போம் என்பதை தீர்மானித்திருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் பல்வேறு கோரிக்கைகளை பிரகடன தீர்மானமாக எடுத்து வைக்க இருக்கிறோம். பல்வேறு வரி விதிப்பிலிருந்தும் கட்டிட வரி உயர்வு, பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சோளத்திற்கு 1% ஜெஸ் வரியை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உள்ளபூர்வமான நன்றிதனையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள், கார்ப்பரேட் கம்பெனிகள், ஆன்லைன் வர்த்தகம் இதிலிருந்து ஸ்மால் ட்ரேடர்ஸை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு ஒரு முழுமையான சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வலியுறுத்துகிறது. இந்த மாநில மாநாட்டில் மத்திய அமைச்சர்கள் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், மரியாதைக்குரிய PS Goyal அவர்களை அழைத்திருக்கிறோம். ஒரு வார காலத்தில் தேதியிட்டு தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநில மாநாடு GST வரி விதிப்பு, உணவு பாதுகாப்புத்துறை சட்டம், பல்வேறு சட்டப்படிகளிலிருந்து வணிகர்களை பாதுகாக்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுவதும் லட்சோப லட்சம் வணிகர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாநாடு என்பது ஒரு சாதாரண வணிகர் முதற்கொண்டு பெருமணிகர் வரை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். 42வது மாநில மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய மாநாடாக அமைத்து தருவார்களின் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
தமிழக அரசு பல சதவீத வரியை உயர்த்தியிருக்காங்க.
ஆமா,
அதே மாதிரி நகராட்சிகளில் வாடகை உயர்த்தியிருக்காங்க. போன முறை சொன்னீங்க, நாங்கள் அதெல்லாம் ஓரளவு கட்டுப்படுத்தி பேச்சுவார்த்தை பண்ணி பண்ணுவோம்னு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை இருக்கு?
நகராட்சி, உள்ளாட்சி, பேரூராட்சி வாடகை வீதத்தை குறைப்பதற்கு மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் நேரு அவர்களை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். சென்னையிலே கணிசமாக அந்த வாடகை தொகை குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாவட்ட வாரியாக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஆட்சியாளர்களிடத்தையும் அவர்களுடைய துறை சார்ந்த அமைச்சரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். இந்த அவகாசம் என்பது மார்ச் எண்டோடு நிறுத்திவிடாமல் மேலும் 2 மாதத்திற்கு கட்டணம், அதாவது லைசன்ஸ் எடுப்பதற்கு அவகாசம் நீடித்து தரப்பட வேண்டும். பல்வேறு நகராட்சி மாநகராட்சி வாடகை உயர்வு போன்று இந்த லைசன்ஸ் கட்டண உயர்வை மறு ஆய்வு செய்து குறைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். சென்னையிலே நிறைவேற்றியிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகளில் பேரமைப்பு நிர்வாகிகள் கலந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விரைவாக நல்ல தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
வணிகர்கள் தொடர்ந்து மிரட்டப்பட்டு அங்கங்கே வர்றாங்க. இது நீங்கள் இது வரைக்கும் போராட்டம் எதுவும் நடத்துகிற மாதிரி தெரியல.
இல்லை, அதாவது நீங்கள் கூடுவாஞ்சேரியில ஒரு மருந்து வணிக கடைக்காரர் வெட்டி சாய்க்கப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு மருந்து வணிகர் சங்கம் அவர் தமிழ்நாடு முழுவதும் வணிகர்களை திரட்டி கொண்டு 10,000க்கு மேற்கொண்ட வணிகர்களை வைத்து கூடுவாஞ்சேரியிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு. பல்வேறு இடங்களிலே காவல்துறை அதிகாரிகள் மெத்தன போக்காக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலும் வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போன்று தமிழ்நாடு இயக்குநர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். குறிப்பாக போதையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி சில காவல் நிலையத்திலே கைது நடவடிக்கை தட்டி கழிக்கின்றார்கள். அதுபோன்ற இடர்பாடுகள் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். இரும்பு கரம் கொண்டு ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு காவல்துறைக்கு எந்த இடர்பாடு ஏற்பட்டாலும் காவல்துறைக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு துணை நிற்கும் என்பதை தெரிவித்திருக்கிறோம்.
மத்திய அரசு பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க சார்?
மத்திய அரசு பட்ஜெட்டை பொறுத்தவரையிலே பல்வேறு எங்களுடைய தீர்வுகள் எல்லாம் ஏற்படும் என்ற எண்ணம் இருந்தது. ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான் அதில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தனிநபர் வருமானம் 5 லட்சத்திலிருந்து 15 லட்சமாக உயர்த்தி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருந்தோம். அதில் வெறும் 12 லட்சம் ரூபாய் தந்திருக்கிறதுக்கு தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு சார்பாக நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று மற்ற அனைத்துமே எங்களை ஏமாற்றும் பட்ஜெட்டாக அது தெரிகிறது.
சார், லூலு மால்களையும் டி மார்ட்டு, வால்மார்ட்டு எல்லாத்தையும் எதிர்க்கிறதா நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்க.
ஆமா,
நமது மாநில முதலமைச்சரே போய் லூலு மால் கொண்டு வந்து நம்ம மாநிலத்தை திணிக்கிறாரு.
இல்லை, கட்டாயமாக நான் கண்டித்திருக்கிறோம்.
அதை கண்டிச்சு இதுவரையிலும் வணிக சங்கம் ஒன்றுமே அறிக்கை விடலையே.
தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நேரடியாக வலியுறுத்தி அங்கு லூல் மாலை என்று நீங்கள் ஆய்வு செய்யுங்க, இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் 5% பேர் கூட வேலையில் அங்கு இல்லை. இந்த நிலைப்பாடை தொடர்மையானால் தமிழ்நாட்டு உள்நாட்டு வணிகர்கள் என்பது இல்லாத நிலை ஏற்பட்டு விடும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்திருக்கிறேன். நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் அதற்கெல்லாம் விடை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
உணவு பாதுகாப்புத்துறை தொடர்ந்து அங்கங்கே சோதனைன்ற பேரில் நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க.
இந்த மாநில அரசு தான்.
அது
இல்லை, தமிழ்நாடு அதாவது உணவு பாதுகாப்பு துறை என அதிகாரிகள் என்பது மத்திய அரசினுடைய கொண்டு வந்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த ஆய்வு என்பதை அரசு துறை அதிகாரிகள் எங்கு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த பொருள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறதோ அங்கு செய்ய வேண்டுமே தவிர்த்து கடகடையாக சென்று ஆய்வு என்ற பெயரிலே சில அதிகாரிகள் தவறு செய்வதாகவும் எங்கள் செவிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்ற அதிகாரிகள் யார் என்று அடையாளம் காட்டினால் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு அதனுடைய துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் தெளிவாக இருக்கிறார். வியாபாரிகளை பொறுத்தவரையிலே எந்த அதிகாரிகள் அத்துமீறல் என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay okay, thanks sir.
நன்றி.